நீங்க போன் பேசுறீங்களே, ஆம்பளை போன் பேசுற பாத்தீங்களா, சவுண்டா பேச, என்ன அப்படியா, ஏ என்னையா பெரிய ரெண்டு லட்சம், அவ்வளவுதான். சட்டார் புட்டார் பத்து பேர் கேட்குற மாதிரி பேசிட்டு வச்சிருக்கேன். ஆனா லேடிஸ் பேசுற யாரா கண்டுபிடிச்சிருக்கீங்களா? சொல்லு. ம் ம் சி ஓ ம் நீ கடைசியா ஒரு இரநூறுவாய்க்கு டாப் அப் பண்ணி விடு. இப்படித்தான் நீங்க போன்ல ரெண்டு விதமான பேச்சு இருக்கு. பெரிய விஷயத்தை அசால்ட் எடுக்கிற வரைக்கும், சின்ன விஷயத்தை பெரிய பூதாரமா பெருசாக்குற வரைக்கும். பாத்தீங்களா, பரபரப்பாவே இருப்பேன். சில ஒரே ரிங்கில் எடுப்பேன். அப்படியே ஐயோ என்னதா என்னது பச விட்டுட்டானா, ஏன் இனிமேல் பஸ் ஜென்மத்துக்கு அங்கிட்டு வராதா, பச விட்டு கொடுத்து இவ்வளவு அதிர்ச்சி ஆவானா? இனி இதுல என்ன செய்யணும்னு சொல்றேன். அதே போல சிலர் பாருங்க, சர்வசாரமா மெதுவா நாற்பத்தஞ்சு ரிங்கு எடுக்க மாட்டேன், பொறுமையா எடுத்து ஹலோ ஆ பெரியப்பா செத்துட்டாரா, பெரியப்பன்னா சாத்தஞ்சு வர்றதுக்கு என்னது பச விட்டு அதுக்கு அவ்வளவு.